இது சண்டே அன்றைக்கி ஈவினிங்காக வந்து பார்த்திங்கன்னா தண்ணிலாம் செடிக்கு வந்து மழை பெஞ்சிட்டு இருந்ததப்ப லாஸ்ட்டில் அப்படியே விட்டுட்டேன். ஒரு ரெண்டு மூணு நாளாகவே வந்து சரியாக தண்ணி ஊற்றல. லாஸ்ட்டில் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னால் வந்து ஊற்றிட்டு போயிருந்தேன். விதைலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு ஒரு டைம் போட்டேன், சரியாகவே வரல. மழை நம்ம விதை போடுற அன்னைக்கு நைட்டு மழை வந்துடுது. அது தண்ணி ஃபுல்லாகி விதை கீழே போயிடுதா இல்லை என்ன ஆகுது, விதைய விதை வந்து முளைஞ்சி வரலையே என்னன்னே எனக்கு தெரியல. லாஸ்ட் டைமில் கீரை விதை வந்து போட்டிருந்தப்ப நல்லா வந்து வளர்ந்து வந்துச்சு. இந்த டைம் வந்து சரியாகவே வந்து வளர்ந்து வரல, என்னன்னே தெரியல. நம்ம செடியில் வந்து பார்த்திங்கன்னா எப்படி தான் அந்த ஒரு முலாம்பழத்தோட செடியோட விதை வந்துச்சுன்னு தெரியல. அதில் நிறைய பஞ்சு வச்சுச்சு. நான் எல்லாமே வைக்கணும்னு நினச்சேன். ஆனால் ஒன்று மட்டும் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே அழகாக ஒரு குண்டா ஒரு சின்ன சைஸில் அழகாக இருக்குது பார்க்குறதுக்கே. அந்த காய் பார்க்கும்போது அவ்வளோ ஒரு சந்தோஷம் மனசுக்குள்ளே இருக்கும். அந்த காய்க்காகவே வந்து மேலே வந்து ச செடிக்கு வந்து தண்ணி ஊற்ற வந்துடுறது. மோட்ரு போட்டுட்டு டேங்க்லேருந்தே வந்து பார்த்திங்கன்னா பிடிச்சி ஊற்றிடலான்னு சொல்லிட்டு வந்துட்டேன். ஏன்னா எல்லா செடிக்கும் ஒரு பக்கெட் தண்ணியும் எடுத்துகிட்டு வந்தால் பத்தலை. அதனால் மற்றது வந்து ஒரு காக்கட்டான் சாரி என்னது ஜாதி மல்லி செடி நட்டிருக்கேன் அதுக்கு. அப்புறம் வந்து மறிக்கொழுந்து இருக்குது அதுக்கு. அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொட்டியில் ஒரு ஆனியன் ஒன்று இருக்குது அதுக்கு. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஊற்றிட்டு இருந்தேன். ஒரு பச்சை மிளகாய் செடி இருக்குது. அது வந்து அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நல்லா இல்லை. இருந்தாலும் அதில் பூவெலாம் இருக்கிறதுனால எனக்கு பிடுங்கி போகிறதுக்கு மனசு இல்லாமல் அதுக்கும் சேர்த்து தான் தண்ணி ஊற்றிட்டு இருக்கேன். பாப்பா வந்து பார்த்திங்கன்னா ஏறி நின்றுட்டு அம்மா இது என்ன செடி அது என்ன செடின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு உக்காந்துட்டு இருந்தா. நான் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு என்னது எனக்கு இந்த செடி வளர்க்குறதுனா ரொம்ப ஆசையாக தான் இருக்குது. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த அந்த தொட்டி எடுத்து தொட்டி கூட ரெடி பண்ணிடுறேன்னு வச்சுக்கோங்க. ஆனால் அதுக்கு மண் அந்த உரம்லாம் எடுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. அந்த மண் அள்ளிட்டு வரதா பெரிய வேலையாக இருக்கா. அதனால் இன்னும் கொஞ்சம் பெண்டிங் இருக்குது. இன்னும் ஒரு ரெண்டு மூணு பாக்ஸ்லாம் வச்சுருக்கேன். இந்த கேன்லாம் கட் பண்ணி வச்சுருக்கேன். எடுத்துகிட்டு வந்து செடி வந்து வைக்கணும். இந்த முலாம்பழம் தான் அழகாக இருக்குது பாருங்கள். பழுத்த பிறகு காமிக்கிறேன். அது வரைக்கும் இருக்குமா நான் தெரிய சொல்லி தெரியல. பாப்பா கண்ணில் வேறு பட்டுருச்சு, எப்போ வேணால் பிச்சு போட்டுடலாம். இது வந்து மறிக்கொழுந்து. இதில் வந்து கீரை விதை வந்து போட்டுற அரைக்கீரை விதை அது ஒன்று ஒரு சிலது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா முளைஞ்சி வந்துட்டுருக்கு. இதில் வந்து பார்த்திங்கன்னா நேற்று தான் நம்ம செடியிலே வந்து லாஸ்ட்டாக கீரை வளர்த்தப்ப அந்த ஒரு செடியோட விதை வந்து போட்டு வச்சுருக்கேன். அது வளர்ந்து வருமா என்னன்னு சொல்லி தெரியல. பாலக்கீரை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டாக வந்து முளைஞ்சி வந்துச்சு. ஒரு மூணு கீரை அது மட்டும் இருக்குது. ஒரே ஒரு ஸ்ப்ரிங் ஆனியன் எனக்கு யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஆனியன் நட்டு வச்சேன், அது இருக்குது. இது கொத்தமல்லி விதை வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டில் இருந்த கேனில் போட்டேன். ஒன்று கூட முளைஞ்சி வரல, என்னன்னு தெரியல. அதுக்கப்புறம் நம்ம செடியில் கீழே வந்து பார்த்திங்கன்னா இருந்துச்சுல்ல சுண்டக்காய் செடி, அதுலேருந்து பிரித்து வத்தல் வந்து போட்டிருந்தேன். எப்படின்னா தண்ணியில் போட்டு வேக வைக்காமல் இட்லி பாத்திரத்துலேருந்து ஆவி காமிச்சு வந்து வேக வச்சுருக்கேன் வத்தல்.